அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. மூ உலகை மூன்றடி அளந்தவனின் அருள் வடிவாய் இருக்கின்ற வாலை சித்தனை வாழ்த்த, உலகை ஈரடியில் வடிவமைத்த யாம் திருவள்ளுவன் நல்வாழ்த்துக்களை வழங்க, நல்வடிவாய் வடிவெடுத்து வந்திருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் யாம் சிவஜோதியாய் எழுந்து வந்தோம் சித்தனே. நல் ஒளியாய் நல் ஒளியாய் அனுதினமும் ஆற்றலை பகிர்கின்ற சிவமகா வாலை சித்தனே, ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற ஜோதி ஒளியில் நல் ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற நல் ஞான வார்த்தையென்ற ஒளிகளில் இணைந்திருக்கின்ற சித்தனே, அந்நிலையின் மூலம் நித்தியமும் நல்பதிவாய் அப்பதிவு அனைவரின் மனதில் பதிவு பதிகின்ற நல் உயர்ஞான பதிவாய் இடுகின்ற சித்தனே நீர் வாழி என்று நல் இடும்பகற்றிய நல்மாந்தனாய் நல் சித்தனாய் ரிஷியாய் யாம் திருவள்ளுவன் உம்மை வாழ்த்துகின்றோம். உம்மை நாடும் யாவருக்குள்ளும் இருக்கின்ற அகங்காரம் என்ற இடும்புதனை அகற்ற நல் இரும்பாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற ஆயுதத்தை பரசாக கொண்ட எம் பரசுராமனின் வடிவாய் வந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற ஓர் ஆயுதம் கொண்டு அவ்வோர் ஆயுதத்தை நல்லாயுதமாய் அந்நல்லாயுதத்தை உம்மை நாடுவோர்களின் நாடிக்குள் நாடியென்ற அருள்நாடி ஆயுதமாய் நூல் நாடியாய் கொடுத்தமர்ந்து அவர்களை நாடி வருவோர்களுக்கும் நல் அறிவுரைகளை அவர்கள் நாடிக்குள்ளிருந்து நீர் உழை நீர் உரைக்கின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பேரானந்தம் கொண்டு யாம் எழுதிய இரு அடிகளாக இவ்வுலகுதனை அடக்க யாம் எழுதிய அத்திருக்குறளது இன்று ஒருவருக்குள்ளும் நல் திகையாது பதியாமல் அது அகன்றிருக்க, என்றும் பதிந்திருக்கின்றவாறு ஒவ்வொருவருக்குள்ளும் நீர் நல் குரலோசையாய் ஒலிக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை சூட்சமமாய் கொடுத்திருக்க, அவை யாவற்றையும் சூட்சமம் அகற்றி நல்நிலையாய் ஆதி அருநிலையாய் இருக்கின்ற எம் ஆறுமுகன் எடுத்துரைத்தான் நல்நிலை நூல்தாங்கும் நல்மாந்தர்களின் நாமங்களை சூட்சமமாக எடுத்துரைக்கச் செய்து நல்நிலையாய் அவர்களையும் நல்நிலைப்படுத்தி கொண்டிருக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
ஒவ்வொரு நிலையும் ஒவ்வொரு நிலையும் தம் வாழ்நாளில் ஒருவன் அடைவது தம்முடைய கர்ம வினையின் பால் என்று இருக்க, அவை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டவன் அக்கர்ம வினையிலிருந்து விடுபட்டவனாய் இருக்கின்ற அருள் வரமதை இக்கலியுகம் அதற்கு எடுத்துரைக்க நல் ஏடாய் வந்தமர்ந்த சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஒருவன் தர்மம் செய்தால் முக்தி அடையலாமா அல்லதேல் புண்ணியம் செய்தால் முக்தி அடையலாமா என்றால், புண்ணியம் செய்தாலும் தர்மம் செய்தாலும் எந்நிலைகள் கொண்ட பொழுதும் புண்ணியம் அதிகரித்தாலும் மீண்டும் புவியில் பிறக்கத்தான் செய்ய வேண்டும். தாம் அதர்ம நிலை கொண்டு நல்லக்கிரமங்கள் செய்த பொழுதும் அவன் மீண்டும் அதற்கு ஏற்ற பாவ நிலைகளோடு தன்னுடைய வாழ்க்கை தன்னை கழிக்க இப்பூ உலகுதனில் தாம் மீண்டும் பரிதவிக்க வேண்டும், பரிணமிக்க வேண்டும் என்ற நிலை இருக்க, அவை அனைத்தையும் மாற்றி ஒருவன் எவ்வித பாவ நிலைகள் செய்த பொழுதும் எவ்வளவு பெரிய புண்ணிய நிலைகள் செய்த பொழுதும் அவை ஏதும் இங்கு முக்கியமல்ல. சிவத்தை உணர வேண்டும். சிவமாயிருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை உணர்கின்ற பொழுது முக்தி என்ற நிலைதனை நல்நிலையாய் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு முக்தி நிலையை அடைய வேண்டுமென்றால் ஒருவன் பாவ புண்ணிய நிலைகளிலிருந்து தர்ம அதர்ம நிலைகளிலிருந்து தம்மை வேறுபடுத்தி உயர்நிலை எது, இவை அனைத்தும் தர்மமும் அதர்மமும் கூட ஒரு மாயை என்பதை உணர்ந்து ஒருவன் இவ்வையகமதில் வலம் வருகின்றவாறு நல் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் கொண்டு நல்லறிவுரைகளை உரைக்கின்ற சித்தனே நிர்வாளி என்று வாழ்த்துகின்றோம். இம்மாயைதனில் ஒருவன் கலந்திருக்க வேண்டும். ஆனால் அதில் கலந்து விடக்கூடாது. அதிலிருந்து சூட்சமமாக கலன்றிருக்கின்ற அருள் வரமதை ஒருவனுக்கு கற்றுக் கொடுத்து அவ் நீர் கற்றுக் கொடுக்கின்ற வரத்தை அவன் பெற்றதினால் நல்வளமாந்தனாய் இவ்வையகமதில் மாயைக்குள் இவையெல்லாம் மாயை என்று நல் அகமகிழ்வோடு மகிழ்வோடு அம்மாயைதனில் அவன் வாழ்ந்து கொண்டு அம்மாயையை விட்டு வெளியேறி சூட்சம நிலை கொண்டு நல் சூட்சமதாரியாய் இருக்கின்ற உம் அடிதனை சூட்சமமாக வணங்கி அவன் அமர சபைதனில் அமரம அமரராக அமர்கின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே, முக்தி கொடுக்கின்ற முக்கண்ணனின் வடிவாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பேரானந்தம் கொண்டு நீர் அனைவர்களுக்கும் வரம் வழங்க புண்ணியமதை வாரி வழங்க அப்புண்ணியமும் எமக்கு வேண்டாம் என்று அமர்கின்றவர்களுக்கு நல் நிலையாய் அவர்கள் உம் பணிதனை மேற்கொள்கின்ற பொழுது உம் கரமதிலிருந்து புண்ணியம் செல்லவில்லை என்றாலும் அவர்கள் செய்த நிலைக்கு அவர்களை புண்ணியமது தேடி வருகின்றவாறு வடிவமைத்து விடுகின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். புண்ணியம் ஒருவன் வேண்டாம் என்று உரைப்பானா?
நிச்சயமாக உரைப்பான். அன்பு நெறிகொண்டு சிவமகா வாலை சித்தனிடம் அன்பு நெறிகொண்டு ஒருவன் பயணிக்கின்ற பொழுது அவன் என் நிலைதனிலும் ஏதும் சிவமகா வாலை சித்தனிடமிருந்து எதிர்பார்க்காது அவன் பணியை தம் பணி போல் மேற்கொள்கின்ற சீடர்கள் சிவமகா வாலை சித்தனிடமிருந்து எமக்கு இப்புண்ணியத்தை தந்து எமக்கு இத்தனை செல்வங்கள் தாள் எமக்கு இது போன்ற வளமான வாழ்க்கையை தாருங்கள் என்று வேண்டா நிலைதனில் அவர்கள் அமர்ந்திருக்கின்ற அந்நிலைதனில் அவர்களுக்கு வேண்டிய நிலைகளை அவர்கள் வேண்டுவதை விட மகா நிலைகளாக கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உம் பணிதனை தம் பணி போல் யுகமாற்ற பணிதனை தாம் மாற்றுகின்ற பணி போல் ஒருவன் ஏற்று நடத்துவானாயின் உம் சிவசபைதனிலே உம் சீடனாக அமர்ந்திருந்து அவர்களுக்கு உயர் ஞானத்தையும் உயர்மா உயர்மகா ஞானத்தை அறிகின்ற உயர் ஞானத்தை முதலிலே கொடுத்து பின்பு உயர் ஞானத்தை அறியச் செய்து அதன் மூலம் நல் ஞான வழிகாட்டும் ஞான ஜோதியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அருள் ஜோதியாய் அனைவருக்குள்ளும் இவ்வகிலமதில் சென்றும் அண்ட சராசரங்கள் சூட்சமமாகவும் இயல்பு நிலையில் தேகத்தையும் தூக்கி கொண்டு சென்று நல்லநிலையாய் பறைசாற்றுகின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற ஓர் ஆயுதம், அவ்வோர் ஆயுதம் இவ்வொட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் அழிக்கும் ஆயுதமாக இருந்த பொழுதும் அழிக்கும் ஆற்றல் கொண்ட நிலை அதற்குள் இருந்த பொழுதும் அதையெல்லாம் பொருட்படுத்தாது அதை ஆக்க நிலையாய் யுக மாற்றம் அதை மாற்றுகின்ற நல்லாக்க நிலை கொண்ட ஆயுதமாய் பயன்படுத்துகின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நிச்சயமாய் உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அழிக்கும் ஆற்றல் கொண்டது. எதை அழிக்கும் ஆற்றல்? ஒவ்வொருவர் அகங்காரம் அதை அழிக்கின்ற அருமாற்றல் கொண்ட நூல். எனவே அதற்கு அழிக்கும் சக்தியும் உண்டு, ஆக்கும் சக்தியும் உண்டு என்ற நிலைதனை உரைக்கின்ற சித்தனே அதை சூட்சமமாக ஒவ்வொருவர்களுக்கும் கொடுத்து காக்கின்ற ஆற்றலும் இதற்கு இருக்கின்றது என்பதை நிரூபித்த சித்தனே மும்மூர்த்தியின் மூவாற்றலும் ஓர் ஆற்றலாய் உமக்குள் இருக்கின்றதை காட்டுகின்ற நல் கந்தனின் வடிவாய் வந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பேரானந்தம் கொண்டிருக்க உம்மை நாடுவோர்களின் வினைகளெல்லாம் நசிந்தும் மசிந்தும் செல்கின்ற நல் அறவர நல் ஆறுமுகனின் ஆற்றல் கொண்டு அவர்கள் வினைகளை நசித்தும் மசித்தும் அளிக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று யாம் பேரானந்தம் கொண்டு வாழ்த்துகின்றோம். வள்ளுவன் வள்ளுவனாய் வளமையாய் நல் நூல்கள் எழுதிய பொழுதும் எழுதிய நூல்களெல்லாம் இன்று எங்கிருக்கின்றது என்றே தெரியாத அளவிற்கு மக்கள் மறைந்திருக்க மறந்த நூல்களில் இருக்கின்ற உயர் ஞானத்தை எல்லாம் எளிய நடைதனில் உமது திருவாய் மலர்ந்து நீர் உரைக்கின்ற பொழுது இவ்வள்ளுவன் எழுதிய அனைத்து குறளும் நல் அடியாய் ஒவ்வொருவருக்குள் உம்முடைய ஞான சாட்டை அடியாய் விழுகின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு ஞான அடி பெறுகின்றவன் உயர் ஞானத்தை நோக்கி தம் கால்களை ஒரு அடி முன் வைக்கின்றான். இவ்வாறு உம்மிடமிருந்து உயர்ஞான அடிகளை பெறுவோர் யாவரும் நல் உயர்ஞான நிலைகளை நோக்கி தம் அடிகளை தம் ஆன்மாவின் அடிகளை மேற்கொண்டு நிச்சயமாக ஒரு நாள் அவர்கள் உயர் ஞானவானாக வலம் வருகின்ற அருள் வரம் அதை கொடுக்கின்ற சித்தனே நீர்வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலைக்கு நல்நிலை அது அடைய வேண்டுமென்றால் ஒருவன் நானென்ற நிலைதனை அகற்ற வேண்டும். அந்நானென்ற நிலை எப்பொழுது அகலும்? அனைத்தும் நானென்று உணர்கின்ற பொழுது நானென்ற நிலையது அகன்றுவிடும் என்ற நிலைக்கு அனைவரும் சிவம், அனைவரும் இன்று சிவமகா வாலை சித்தனாய் வலம் வருகின்ற அருள் வரமதை அனைவருக்கும் உணர்த்தி அதனை கொடுத்து உணர்த்துவதற்கு ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்ட சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு நானென்ற நிலைதனை ஒருவன் வேறறுக்க பல்வேறு நிலைகள் இருந்த பொழுதும் தம்மால் ஏதும் இயலாது அனைத்தும் சிவம், அனைத்தும் சிவமென்றால் யாமும் சிவம், யாமும் சிவமென்றால் யாமும் கடவுளே என்று அகங்காரம் கொள்ளாது நல் அடிபணிவோடு, அடிபணிவென்றால் உருவமில்லாத அருவநிலை கொண்ட ஈசனை எவ்வாறு அடிபணிவது? அவ் அருவமில்லாத ஈசன் நல் உருவமாய் சிவமகா வாலை சித்தனாய் என்று வடிவெடுத்து வந்திருக்கின்றான். இவன் அடிதனை பணு பணியுங்கள். இயல்பு நிலையில் இல்லாவிடினும் சூட்சமமாய் பணிகின்ற பொழுது அவன் உங்களுக்குள் பிரசனித்து இருப்பான். அப்பொழுது நல் பிரகாச நிலை கொண்ட உயர் ஞானமது பெறுகின்ற பொழுது நானென்ற நிலைதனை அவர்களை நாடாது அவர்கள் அகன்று இருக்கின்ற பொழுது அவர்களும் சிவமகா வாலை சித்தனாய் சிவஸ்வரூபமாய் வலம் வருகின்ற பொழுது அனைத்தும் அவராய் அவர்களுக்குள் அனைத்தும் என்ற நிலைதனில் கடவுள் என்ற நிலைதனில் அவர்களை வலம் வர வைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். கல்கி அவதாரமாய் இருந்த பொழுதும் நீர் கத்தி கத்தி உரைத்த பொழுதும் அதை தன் காது கொடுத்து கேட்காது செல்கின்ற மாந்தர்கள் பின்பு ஒரு நாள் அகங்கார கலியனின் அகங்கார கத்தி குத்துப்பட்டு உம்மிடம் வந்து கத்தி நிற்பார்கள், எம்மை காப்பாற்றுங்கள் என்று. அன்றும் நல் கருணை கொண்டு அக்கத்தி குத்து, அதாவது அவர்களுடைய அகங்கார நிலை, அவர்களுடைய அகங்கார வினை நிலையினால் அவர்கள் பெற்ற இக்கலியுகத்தில் வந்த துன்பமென்ற கத்தி குத்துகளையெல்லாம் சரி செய்கின்ற அருள் மருந்தாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்டு நல் மருந்திடுகின்ற சித்தனே அவர்களுக்கு நல் ஆறுதல் கூறி அவர்கள் ஆன்மாவது நல் இளைப்பாறுகின்ற அமரர் சபைதனில் அமரர்களாக பிறவியில்லா பிறவி எடுத்து எடுத்து இழப்புதனில் தம்மை இழந்து நிற்கின்ற ஆன்மாக்களெல்லாம் இறுதி நிலையாய் உம்மை வந்தடைந்து உம்மை நாடி உம் நாடியிலிருந்து நீர் உரைக்கின்ற நல்நாடி வார்த்தைகளையெல்லாம் நாடி நின்று தம்மை ஒருவன் நல்நிலை சுத்தம் செய்து உம்மோடு பூரணமாய் அமர்ந்திருக்கின்ற பொழுது அவர்கள் பிறவியென்ற அந்நிலைதனை வேறறுத்து அவர்களுக்கு அமர நிலை கொடுத்து அவர்களுடைய பிறவிதனை வேறறுத்து அவர்களை அமரர்களாக அமர வைத்து அழகு பார்த்து அவர்களுக்கு நல் வரம் கொடுத்து வளம் கொடுத்து பிறவியில்லா நிலைதனில் இளைப்பாற செய்கின்ற நல் ஈஸ்வரனாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பேரானந்தம் கொண்டு தம் உளமும் ஆனந்தம் கொண்டு உம்மை உண்மையாக நாடி வருவோர் யாவர்களுக்குள்ளும் உண்மை ஞானமும் உண்மை ஆனந்தமும் கிடைக்கின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உண்மை ஆனந்தம் அது உண்மை ஞானத்தை அடைகின்ற ஆனந்தம், பின்பு உண்மை ஆனந்தம் இக்கலியுகமதில் இம்மெய்யது செய்கின்ற நிலையினால் பெறுகின்ற அனைத்து ஆனந்தமும் மெய்கொண்ட நிலைக்காக உம்மிடம் மெய்யான சரணாகதி கொண்ட நிலைக்காக இரு வாழ்க்கையையும் நல்வாழ்க்கையாய் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பேரானந்தம் கொண்டு வள்ளுவனாய் யாம் உரைத்த உரைகளையெல்லாம் இன்று நல்லிலையாய் நீர் உரைக்கின்ற நிலையது என்று உணர்வோர்களுக்கு இந்நல் வள்ளுவனின் அருள் ஆற்றல்களையும் அரும்பரிசாய் வழங்குகின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்லாசிகளது அனுதினமும் நீர் உரைக்க அவை இயல்பு நிலை நடையில் இருந்த பொழுதும் அது ஈசனின் திருநடனம் என்று ஒவ்வொருவனும் அறிந்து தம்மை அறிந்து கொள்வானாயின் பின்பு அவன் பிறரறிய நல் அரியின் ஆற்றல்தனை பெற்றமர்ந்து அவ்வரனின் ஆற்றலையும் அயனின் ஆற்றலையும் பெற்றமர்ந்த உமது ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தமக்குள் தாங்கி நின்று அருள் வரமாய் ஆங்காங்கு அமர்ந்து நல் நா நல்மாந்தர்களுக்கு அவர்கள் நாடிக்குள் இருக்கின்ற அகங்கார நிலைதனை அகற்றுகின்ற நல்ஞானமதை உபதேசிக்கின்ற நல் உயர் சித்தனாய் வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு அடியும் ஞான அடியாய் நீர் உரைத்து கொண்டிருக்க அஞ்ஞான அடிக்குள் தன் தன் அஞ்ஞானத்தால் உம்மை விட்டு விளங்குகின்ற மாந்தர்கள் கூட பிறகு ஏனடா விலகினோம் இவனை விட்டு, இக்கலியது நம்மை அடிக்கின்ற அடி பேரடியாக இருக்கின்றது, அது பெரும் இடியாக இருக்கின்றது என்று மீண்டும் உம்மை நாடி வந்து மீண்டும் நல் ஞான சாட்டை அடியாய் நீர் அவர்களை அடிக்கின்ற பொழுது அவர்கள் அவ்வழியெல்லாம் பெரிதல்ல, இக்கலியுகத்தில் வாழ்கின்ற வழியே பெருவழி, எனவே யாம் உம் வழி நடக்கின்றோம் என்று உம் வழி வந்து அவர்கள் இக்கலியில் இருக்கின்ற வழியிலிருந்து அவர்கள் எவ்வித வழியும் இல்லாது பிரிந்து நல் ஆன்மாவின் உயர் வழிதனில் உயர்ஞான முக்தி வழிதனில் அவர்கள் உம் வழி செல்கின்றவாறு அவர்களை வடிவமைத்து காக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று நல் வள்ளுவனாய் வாழ்த்துகின்றோம். வளமான வார்த்தைகள், அது வரம் கொடுக்கும் வார்த்தைகள் என்று நீர் உரைக்கின்ற வார்த்தைகளை ஒருவன் ஏற்றுக்கொள்வானாயின் அது இயல்பு நிலை வார்த்தைகளாக இருந்த பொழுதும் அவை அனைத்தும் இக்காலங்களில் இருக்கின்ற அணு ஆயுத நிலைகள் அணுக்களை பிளக்க கற்றுக் கொடுத்த சித்தர்களெல்லாம் உம் சிவசபைதனிலே அகத்தியனாய் அகத்தியனின் அருவடிவுகளாய் இருக்க அவர்களெல்லாம் இன்று அவ்வாயுதங்கள் கொண்டு அகங்காரம் கொண்டு அலைய அவ்வணு ஆயுதங்களையும் அணு நேரமதில் அளிக்கின்ற உயர் ஆற்றல் கொண்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் உம் நூலின் ஆற்றலது இருக்கின்ற நிலையது தெரியாது அவர்கள் அகங்காரம் கொண்டிருக்கின்றார்கள். நூலது வளர்ந்திருக்கும் நீரே நற் நல் சூட்சம கொடிமரமாய் அமர்ந்திருக்க அச்சூட்சம கொடிமரத்திலிருந்து நீர் அனுப்புகின்ற ஒவ்வொரு ஆற்றலும் அண்ட பிரம்மாண்டங்களில் இருக்கின்ற ஒவ்வொரு அணுவையும் ஆட்டி வைக்கின்றன. அவற்றை நல்நிலைகள் கொடுக்கின்றவாறு சிதைக்கின்றன. சிதைக்கின்ற நிலைதனில் புதியதொரு நல் பிரபஞ்சத்தை உருவாக்குகின்ற அருள்நிலைதனையும் செய்கின்றன. அவ்வாறு சூட்சமத்தில் உயர் ஆற்றல்கள் உயர்மகா பேராற்றலை கொண்ட சித்தனாய் நீரிருக்க உம் ஆற்றல்தனை நாடி வந்து பின்பு அவர்கள் செய்த அவ்வணு ஆற்றலெல்லாம் வெறும் அணுநிலைக்கு கூட உம்மிடம் நிற்காது என்றதை உணர்ந்து உம்மிடம் சரணடைந்து எங்களையும் நீங்களே ஆளுங்கள் என்று விட்டு செல்கின்ற அருள் வரமதை எவ்வையக மாந்தர்களுக்கு விட்டு கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு அருள்நிலையாய் ஒவ்வொருவனும் தம்மை விட்டு தாம் நான் என்ற நிலைதனை விட்டு உம்மை உம் ஞான நிலைதனை பிட்டு தாம் உண்கின்ற பொழுது அவர்கள் நான் என்ற நிலைதனை முழுமையாக விட்டுவிட்டு உயர் ஞான நிலைகளாக இருக்கின்ற தம்முடைய கர்ம வினைகளையெல்லாம் வேறறுத்து உயர் ஞான நிலைகளை அடைகின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
பேரானந்தம் கொண்டு இ அதிகாலை வேளைதனில் உம் நிலை கருதி யாம் அகமகிழ்வோடு பேரானந்தம் கொண்டு உம்மை வாழ்த்தியதில் அக ஆனந்தம் கொண்டு அகமில்லா மாந்தர்களை இவ்வையகமதில் வளர வைக்கின்ற நல்நிலையாய் அவர்களுக்கு வரம் கொடுத்து வளம் வர வைக்கின்ற சித்தனே நீர்வாழி என்று இவ்வதிகாலை வேளைதனில் யாம் அகத்தியனின் சீடனாய் வள்ளுவன் உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் நல்நிலையாய் வாழி சித்தனே வாழி என்றுரைத்து. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.